உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மை காலங்களாக அல்லது ஒரு சில வாரங்கள் அல்லது ஒரு சில நாட்களுக்கு முன்பாக பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வவுனியாவில் இடம்பெற்ற அந்த கணவர் செய்த கொலை சம்பந்தமான விஷயம் பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. இது சம்பந்தமாக நானும் ஏற்கனவே வீடியோக்கள் 2 வீடியோ 3 வீடியோ பகிர்ந்திருந்தேன். அது சம்பந்தமாக கிடைத்த தகவல் எல்லாமே பகிர்ந்திருந்தார். ஆனால் உண்மையில என்ன நடந்தது, இதுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லி உண்மையான தகவல்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவை வந்து பகிர போகிறோம். நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த வீடியோ நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் மனச்சாட்சி உறுத்துறது என்ன சொன்னால், ஒரு குறிப்பிட்ட பெண் மீது தவறு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட விஷயங்களின் அடிப்படையில் வந்து நான் அந்த விஷயங்களை பகிர்ந்தாலும் உண்மையான நடந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி வெளியாகி இருக்கிறது. இதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து எழுதி அனுப்புங்க கமெண்ட் பாக்ஸில். அது மட்டுமா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சவரை ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உண்மையான விஷயங்கள் வெளியில் வர வேணும். அதுக்காகத்தான் என்ன சொன்னோம், எந்த ஒரு பெண்ணையும் வந்து நாங்கள் தவறாகவும் தப்பாகவும் சொல்லக்கூடாது. இல்லை என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இது சம்பந்தமாக மக்களுடைய கருத்துக்களை கேட்போம். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச ஷேர் பண்ணுங்கள். புதிதாக வருவாங்க என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. இந்த திருமணம் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்னது போல ரெண்டு மனங்கள் ஒத்து போவதுதான் திருமணம். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. திருமண வாழ்க்கை அப்படின்றதும் வந்து சரி, அது இது நீங்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி, காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இரண்டு திருமணங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ரெண்டு ஆணும் பெண்ணும் இருவருமே ஒத்து போவதுதான் இந்த நல்ல ஒரு சந்தோஷமான இல்லற வாழ்க்கைக்கான அடிப்படை பண்புகளாக இருக்கிறது. அப்படியே அதாவது உங்களுக்கு சரிவராத பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றத்தின் ஊடாக நீங்கள் திருமணத்தை முறித்துக் கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய வழிகளை, அது ஆண் தன்னுடைய வழியையும் பெண் தன்னுடைய வழியையும் பார்க்கலாம். அதுக்கப்புறமாக குறிப்பு ஆண் வேறொரு பெண்ணை திருமணம் செய்யலாம், அல்லது பெண் வந்து வேறொரு ஆணை திருமணம் செய்யலாம். இல்லை பிள்ளைகள் இருக்கின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருவருமே ஆணும் பெண்ணும், ஆணும் விட்டுட்டு போனால் பெண் வந்து அந்த குழந்தைகளுக்காக வாழ்கின்ற விஷயங்கள் இது சமூகத்தில் நடக்கின்ற விஷயங்களாகத்தான் இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இது ஒரு அடிபிடி, சண்டை, கொலை, அப்படியே ஒரு புதிய ஒரு நவீன கலாச்சாரத்தை இது உருவாக்கி கொண்டு போகிறது. அந்த வகையில் தான் இந்த வவுனியா நொச்சிக்குளம் கிராமத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவம் வந்து எங்களுடைய இலங்கை தமிழர்களை மட்டுமில்லாமல் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தமிழர்களையும் வந்து உலுக்கிய ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. வவுனியா நெடுங்கேணி பாடசாலை ஒன்றினுடைய ஆரம்ப பிரிவு ஆசிரியராக இருக்கிற சுவர்ணலதா அப்படிங்கிற அந்த ஆசிரியர் 32 வயசு, அவருடைய கணவரால் வந்து வெட்டி கொல்லப்படுறாங்க. குறிப்பிட்ட கணவர் 35 வயசான கணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மானிப்பாய் பகுதியை சேர்ந்த சுகிர்தன் அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து போலீஸ் நிலையத்தில் வந்து சரணடைஞ்ச விஷயம்தான் இது. வந்து சுருக்கமாக இதில் இதான் நடந்த விஷயங்கள். இந்த சம்பவத்தின் பின் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் வந்து குறிப்பிட்ட கணவன் செய்தது சரி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பெண் ஆசிரியர் வந்து குறிப்பிட்ட கணவரை பிடிக்காத பட்சத்தில் விட்டுட்டு தன்னுடைய தனக்கு விரும்பிய ஆணோடோ அல்லது வந்து தன்னுடைய இன்னொரு வாழ்க்கையை பார்த்துக்கலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஆண் வந்து இவரை வந்து பிடிக்கணும்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட காதலிச்ச ஆணோட சேர்த்து வச்சு திருமணத்தை சேர்ந்து வச்சிருக்கலாம், அல்லது வந்து விட்டுட்டு விலகி இருக்கலாம். இப்படி நிறைய கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதை தாண்டி நான் ஏற்கனவே இன்னொரு கருத்தை பகிர்ந்திருந்தேன். இந்த டிஜிஎன், அதாவது வந்து அந்த குழந்தை யாருடைய கரு, அதாவது யாருடைய கரு அப்படின்ற பரிசோதனை செய்கின்ற அந்த பரிசோதனை சம்பந்தமாகவும் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதை வந்து செய்து அதுக்கப்புறமா பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. சரி, இதில் உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காதல் அப்படின்றது யாருக்கு எப்போ எப்படி வரும்னு சொல்லி தெரியாது. ஒரு காலத்தில் காதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிளில் போயிட்டு கடிதம் பாஸ்கெட்டில், அதாவது வந்து பெண்ணினுடைய பாஸ்கெட்டில் போட்டு அப்படி இருந்த காதல்கள் போய் அதுக்கப்புறமாக தொலைபேசி காதல்கள் வந்து அதுக்கப்புறமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலங்களில் தூது விட்ட காதல்கள் எல்லாம் இப்போ வந்து இந்த சமூக ஊடகங்களுக்குள்ளான காதல்களாக வரப்படுது. குறிப்பிட்ட இந்த மானிப்பாயை சேர்ந்த சுகிதன் அவர்களுக்கும் இந்த குறிப்பிட்ட இந்த பெண்ணாக இருக்கின்ற இந்த ஆசிரியருக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகம், அதாவது முகநூல் அதன் ஊடாகத்தான் இந்த காதல் வருகிறது. இவர் குறிப்பிட்ட இந்த சுகிர்தன் அப்படின்ற ஆண் வந்து மத்திய கிழக்கு நாட்டுக்கு வந்து வேலை வாய்ப்பு தேடி செல்வதற்காக கொழும்புல இருக்கிறார். அதன் பொழுது இவருக்குமே வந்து இந்த ஏற்பட்ட காதல் அது திருமணத்தில் முடிகிறது. 5 வருடங்களுக்கு முன்னர் குறித்த திருமணம் நடந்ததாக உறவினர்கள் வந்து சொல்றாங்க. குறிப்பிட்ட ஆண் சுகிர்தரன் வந்து குறிப்பிட்ட ஆண் அந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த தோட்டை செய்கையாளராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி மனைவியினுடைய வீட்டில் அவர்களுடைய காணியில வந்து தோட்டம் செய்து வந்துள்ளார் அப்படின்னு சொல்லி அவர்களது வாழ்க்கை பயணம் சந்தோஷமாக நடந்தது அப்படின்னு சொல்லி இந்நாட்களில் வந்து இதுவரைக்கும் அப்படி ஓடி இருந்தது அப்படின்னு சொல்லி இருவருமே வந்து இணை பிரியாது உலா வந்தார்கள் அப்படின்னு சொல்லியும் உறவினர்களால் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் சுகிர்தரன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை அம்மு அப்படின்னு சொல்லித்தானாம் அன்பாக கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து அவருடைய வாழ்க்கை வந்து ஆரம்ப காலத்திலிருந்து சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லி உறவினர்கள் சொல்கிறார்கள். இந்த ஒரு வருடத்துக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய, அதாவது இந்த நொச்சிக்குளம் பகுதியில் இடம்பெற்ற கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாக தெரிவு குழு ஒன்றில் வந்து முரண்பாடுகள் வருகிறது. இந்த முரண்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அடிதடியில முடிஞ்சிருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட சுகிர்தரனுக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சுகிர்தரன் வந்து வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கார். இந்த நேரத்துல தான் இவர்களுடைய இந்த வாழ்க்கையில வந்து விதி விளையாடுகிறது. கணவன் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருப்பதால தன் சிறிய சிறிய உதவிகள், இப்போ கணவனுக்கு வந்து உணவு கொண்டே கொடுப்பது அல்லது வந்து கணவனை வந்து வைத்தியசாலையில தூக்க பறிக்க ஏலாட்டிக்கு உதவி கேட்கிறது, இப்படி சின்ன சின்ன உதவிகளுக்காக சுவர்ணலதா தான் முன்னர் கற்பித்த பாடசாலையில் உயர்தரம் பயின்ற அந்த பகுதியை சேர்ந்த இளைஞன் ஒருவர் மூலம் அவ்வப்போது அந்த உதவிகளை பெற்றுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது.
ஒரே கிராமத்தவர்கள், ஒரே பாடசாலையில் ஆசிரியர் மாணவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் இருவருக்கும் இடையில இருந்த நட்பின் காரணமாக 21 வயது இளைஞர் வந்து ஆசிரியருக்கு உதவியை செய்து வருவதாகவும் இருவருமே வந்து நட்பாக இருந்துள்ளனர் அப்படின்னு சொல்லியும் அயலவர்கள் சொல்வார்கள். சிகிச்சை முடிந்து வந்ததுக்கு அப்புறமாக கணவர் மீண்டும் தன்னுடைய மனைவியோடு சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த குறிப்பிட்ட அந்த 21 வயது நபரோடு வந்து கணவரும் வந்து பேசுவதாக சொல்லப்படுகிறது. காயம் ஏற்பட்ட சிகிச்சை அளித்து வந்த நிலையில வந்து குறிப்பிட்ட கணவர் வந்து கடும் வெயில வேலை செய்ய வேண்டாம் என வைத்தியசாலையில ஆலோசனை கூறப்பட்டிருப்பதாகவும் இதனால அவர் சிறப்பாக தோட்டம் செய்த சுகிர்தரனுடைய கைகள் கட்டப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் அவரால் வேலை செய்ய முடியவில்லை, அவர் வந்து வீட்டில் இருந்திருக்கார். என்னதான் இந்த உலகம் வளர்ந்திருந்தாலும், மேலத்தைய கலாச்சாரம் நமக்குள்ள ஊடுருவி இருந்தாலும், நாட்டில் பரவி இருந்தாலும், ஒரு ஆணும் பெண்ணும் பழகுவதை இந்த சமூகம் தவறாகவே பேசும். அவ்வாறே தான் இந்த குறித்த ஆசிரியரும் இந்த 21 வயது இளைஞனும் பேசிய நட்பை வந்து தவறாக பேசியிருந்தார்கள். நான் என்னுடைய ரெண்டாவது வீடியோவில் இது சம்பந்தமாக நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். சொன்னால் இதுதான் இங்கே நடந்திருக்கான வாய்ப்புகள். ஆனால் இப்போ சமூக ஊடகங்களில் இது வெளியாக இருக்கின்றது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா சுகீர்தனுடைய காதலையும் வந்து இந்த விஷயம் வந்து படுறது. ஏன்னு சொன்னா எங்களுடைய சனத்தை பொறுத்தவரையில் வந்து சனத்துக்கு வந்து வேலை வெட்டி இல்லை, எவன் வீட்டில் என்ன நடக்கிறது, எவன் எந்த பொம்பளை பிள்ளை எந்த ஆணோட கதைக்கிறது, எந்த திருமணம் முடிச்ச பெண் எந்த ஆணோட கதைக்கிறாங்க, எந்த புருஷன் வெளிநாட்டில் இருக்கிற பெண் வந்து எந்த ஆணோட தொடர்பில் இருக்கிறாங்க, இதை வந்து எங்களுடைய சமூகம் கதைக்கிறது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு வந்து எங்களோட சமூகம் வந்து இன்னமும் அந்த பழைய ஒரு இதிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைய காலத்தில் வந்து ஒரு ஆண் பெண்ணோடு நட்பாக நட்பு ரீதியில் வந்து பழகுவதை வந்து ஒரு சமுதாயம் வந்து தவறான கண்ணோட்டத்தில் இன்று வரை பார்ப்பது அல்லது பார்க்கிறது அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக இடம்பெறுறது. எங்கோ ஒரு சில இடங்களில் வந்து அதை கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் இப்படியாக நிறைய பேர் இந்த விஷயங்களை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயம் சுகிர்தரனுடைய காதலை கேட்டதுக்கு அப்புறமாக கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வந்து அவ்வப்போது சண்டைகளும் ஊடல்களும் இடம்பெறுவது அப்படின்னு சொல்லியும், எனினும் மனைவி கணவன் என்கின்ற பாச பிணைப்புடன் அவருடைய குடும்பம் ஓடிக்கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. வேலை இல்லாமல் சுகிர்தரன் வந்து வீட்டில் இருந்ததன் காரணமாக அவருடைய உறவினர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையில் வந்து கொழும்புக்கு வந்து மேசன் வேலைக்கு செல்கிறாரு. அந்த கணவன் மனைவி அன்பு பாசம் இருக்கின்ற பட்சத்தில் 5 வருடம் ஒன்றாக வாழ்கின்ற பொழுது ஓரளவுக்கு புரிந்துணர்வு இருக்கு கணவன் மனைவிக்கு இடையில. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட சுகிர்தரன் வந்து கொழும்புக்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறமாக கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வந்து அவ்வப்போது சண்டைகள் வந்தாலும் கொழும்பில் வேலை செய்வது, சில நாட்கள் மனைவியை பார்க்க வருவது என வந்து சுகீர்தரனுடைய நாட்கள் நகர்ந்து கொண்டே போயிருக்கின்றன. இந்த நிலையில சுகீர்தரன் கொழும்பிலிருந்து தனது காதல் மனைவியை தலை துண்டிக்கும் அளவுக்கு சென்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா இதுல வந்து என்ன பிரச்சனை ஆகியிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, குறிப்பிட்ட சுகீர்தரன் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில வந்து தனது மனைவி வந்து கர்ப்பமாக 3 மாதம் இருப்பதாகவும் அதுல வந்து தனக்கு ஏற்பட்ட சந்தேகம் இந்த நிலைமைக்கு காரணம் எனவும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. தான் கொழும்பில் தங்கியிருந்து கட்டிட வேலைகள் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ள குறிப்பிட்ட சுகிதரன் நீண்ட காலமாக தனக்கும் மனைவிக்கும் இடையில வந்து சஞ்சலப்புகள் ஏற்பட்ட நிலையில வந்து கடந்த வியாழக்கிழமை தனது தொலைபேசிக்கு மனைவியுடன் நட்பாக பழகும் 21 வயது இளைஞனினால் அனுப்பப்பட்ட புகைப்படத்தினால் தான் கோபமடைந்து உச்சக்கட்டமடைந்த நிலையில தான் மறுநாள் வெள்ளிக்கிழமை கொழும்பிலிருந்து நொச்சிக்குளம் கிராமத்துக்கு வருகை தந்து என் மனைவியினுடைய பல்வேறு விடயங்களில் வந்து தான் முரண்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறாரு காவல்துறையினரிடம். எனினும் இதுக்கு வந்து தீர்வுகள் கிட்டாத நிலையில தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது சொந்த ஊரான யாழ்ப்பாணம் மானிப்பாய் சென்று பின்னர் திங்கட்கிழமை மீண்டும் வருகை தந்து மனைவியை தாய்சேய் பராமரிப்பு நிலையத்துக்கு அழைத்து சென்றதாக தெரிவித்த அவர், இந்த குழந்தைக்கு காரணம் யார் என்ற தொடர்பில் வந்து தனக்கு சந்தேகம் ஏற்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பாக தன் மனைவியிடம் கேட்டதன் பிரகாரம் அவர் இந்த பதிலும் கூறவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை 3ஆம் தேதி 6ஆம் மாதம் காலை அவர் அதை வந்து ஒத்துக்கொண்டிருக்கார். இதுல வந்து ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், திரும்ப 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 இதுக்கு நான் அப்பன் இல்லை, நான் இந்த பிள்ளைக்கு நான் அப்பன் இல்லை, நீ வேறு ஒருவரோட தொடர்பு, நீ அவனோட போய் நீயா இவனோட போனியா அப்படின்னு சொல்லி தவறாக நீங்கள் யாராவது ஒரு ஆண் பெண்ணையோ பெண் ஆணையோ வந்து தொடர்ச்சியாக துன்புறுத்துகின்ற பட்சத்தில் பிழை செய்யாத ஒருவன் நான் நல்லவனாக இருந்தோ அல்லது உத்தமனாக இருந்தோ உத்தமியாக இருந்தோ என்னை நம்பவில்லை என்னுடைய வாழ்க்கை துணை அப்படின்ற பட்சத்தில் நான் எது நடந்தாலும் பரவாயில்லை, நான் வந்து ஓகே நீ சொல்றதுதான் சரி. கணவன் வந்து மனைவியை கெட்டவள் என்றால் ஓ நான் கெட்டவள் என்று ஏற்றுக்கொள்கின்ற மனைவியும், மனைவி வந்து கணவனை கெட்டவன் என்று சொன்னால் அதை வந்து ஏற்றுக்கொள்கின்ற கணவனும் இன்னமும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது குடும்ப பிரச்சனை அப்படின்னு வருகின்ற பொழுது அந்த அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல இருவருமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அல்ல இந்த 5 வருஷத்துக்குள்ள இருவருமே புரிந்து கொள்ளலாம் அப்படின்ற பொழுது இந்த பிரச்சனை வருவது அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. அந்த வகையில குறிப்பிட்ட மனைவியை புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு வந்து தான் அழைத்து செல்வதாக கூறிய அவர் சின்ன புவரசம் குளம் காட்டு பாதையின் ஊடாக அழைத்து சென்று வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். அந்த பகுதியினால வழி வருகின்ற பொழுது 200 மீட்டர் அளவில் வந்து சென்றதன் பின்னர் மனைவி ஏன் எதற்காக இந்த வீதியின் ஊடாக நீங்க வருகிறீங்க அப்படின்னு சொல்ல பொழுது குறிப்பிட்ட அந்த 21 வயது இளைஞர் வந்து வருகிறார், வருவதாகவும் அதனால வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு காண வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இதை வந்து இவர் குறிப்பிட்ட வெட்டிய கணவர் வந்து போலீசாரிடம் சொல்லியிருக்கார். இதற்கு பின்னர் தான் தான் வந்து அங்கே வந்து வெட்டியதாகவும் மனைவி ஓடுகின்ற பொழுது மீண்டும் கழுத்தில் வெட்டினதாகவும் குறிப்பிட்ட கணவர் தெரிவித்திருக்கார். இதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட போலீசார் மோட்டார் சைக்கிளையும் தலையையும் வந்து கைப்பற்றியதோடு அவரையும் கைது செய்தார்கள். அதனை பிறகு பார்த்தீங்கன்னா சொன்னால் அவர் சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட பெண்ணினுடைய உடலம் வந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது போலீசாரால். இவ்வாறாக சுகிதரனுடைய வாக்குமூலம் வழங்கிய பொழுதிலும் ஆனால் குறிப்பிட்ட விடயங்கள் சம்பந்தமாக காவல்துறையினர் ஆராய்ந்தார்கள். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, குறிப்பிட்ட அந்த நபர், அதாவது அந்த 21 வயசு குறிப்பிட்ட பெண்ணோட பழைய நண்பரோடு புகைப்படங்களை அது அனுப்பி இருக்கிறாரா அல்லது ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஆராய்கின்ற பொழுது இதுல வந்து குறிப்பிட்ட புகைப்படங்கள் எதுவுமே வந்து அனுப்பியதாக தகவல்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. ஆனால் 21 வயது இளைஞரும் ஆசிரியரும் நட்பாக இருந்தது என்பது உண்மை. அதனை வந்து அவருடைய உறவினர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த இளைஞனால் தனது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை சந்தேகம் ஏற்பட்டதால குறிப்பிட்ட ஆசிரியை சுவர்ணலதா கடந்த சில நாட்களாக குறித்த இளைஞனுடனான தொடர்பை துண்டித்து அவரை வந்து கதைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி புறக்கணித்து வந்திருக்கிறாரு. இப்பதான் இங்க பிரச்சனை ஆகிறது. தான் தனது கணவன் புதிதாக பிறக்கவிருக்கும் தனது குழந்தை என தனது இல்லற வாழ்வு சந்தோஷமாக செல்வதற்காகவே குறிப்பிட்ட அந்த பெண்மணி வந்து முடிவை எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களை வழியிருக்கு. இது சம்பந்தமா நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோகளில் வந்து பகிர்ந்துக்கிறேன். ஆனாலும் அவள் கதைக்கவில்லை, தொடர்பை முறித்து விட்டாள் என மனமுடைந்த அந்த இளைஞன் பல முறை ஆசிரியையுடன் தொடர்பு கொள்ள முயன்றதுடன் அவரிடமிருந்து எந்த விதமான பதிலும் கிடைக்காத பட்சத்தில் குறிப்பிட்ட அந்த இளைஞன் கணவனுடன் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இருவருமே வந்து என்ன பேசினார்கள் அப்படி என்ற வெளிச்சம் இதுவரைக்குமே வரவில்லை. கணவன் கொடுத்த வாக்குமூலத்தின் பிரகாரம் அந்த படமோ அல்லது வந்து வீடியோ, அதாவது வந்து காணொளிகளோ வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை போலீசாருக்கு வந்து சமர்ப்பிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அதே போல குறித்த இளைஞனுக்கு மனைவிக்கும் தொடர்பு இருப்பதாக ஆசிரியனுடைய சகோதரனுக்கு இந்த கொலை நடப்பதற்கு முதல் நாள் தான் குறிப்பிட்ட கணவர் வந்து சொல்லி இருப்பதாகவும் அந்த செய்தியில வந்து குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த குறிப்பிட்ட இந்த கணவராக இருக்கிற சுயிர்தரன் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருடங்கள் திருமணமாகி இருக்கிறார். 5 வருடங்கள் திருமணமாகி இருக்கின்ற பொழுது 5 வருடத்தில் வந்து குறிப்பிட்ட மனைவி சுவர்ணலதா வந்து கர்ப்பமாகவில்லை. அந்த கர்ப்பமாக திடீரென கர்ப்பமாகின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட இந்த ஆணோடு இருக்கின்ற இந்த தொடர்பு தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இவ இந்த கர்ப்பம் வந்து தன்னுடையது இல்லை அப்படின்றது தான் இந்த சந்தேகம் வந்து இந்த கொலையில வந்து வருவதற்கான காரணமாகவும் இருக்கிறது. ஆனால் கொல்லப்படுவதற்கு முதல் நாள் வவுனியாவில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றுக்கு தன்னுடைய மனைவியை வந்து அழைத்து சென்ற சுகிர்தரன் ஸ்கேன் பரிசோதனை வந்து செஞ்சிருக்கிறாரு. ஸ்கேன் பரிசோதனை செய்கின்ற பொழுது தன்னுடைய மனைவி கர்ப்பம் அடைந்திருக்கிறத வந்து மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த குறித்த செய்தியை வந்து குறிப்பிட்ட ஆசிரியை வந்து தனது அன்னிக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து குறித்த மருத்துவமனைக்கு வருகை தந்த அன்னிக்கு சுகிர்தரன் வந்து பழங்கள் வாங்கி கொடுத்து அதனை கொண்டாடியதாகவும் சந்தோஷமாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து வவுனியா வைத்தியசாலையினுடைய திடீர் மரண விசாரணை அதிகாரி கரிபிரசாத் இம்மரணத்துக்கு காரணம் கழுத்து பகுதி வெட்டப்பட்டதனால் நாடி நாளங்களில் ஏற்பட்டுள்ள அதிகளவான இரத்த போக்கே காரணம் என கூறியிருக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் பெண்ணினுடைய வயிற்றினுடைய கரு 7 கிழமைகள், அதாவது வந்து 50 நாட்கள் முடிந்திருக்கிறது. இந்த கரு யாருடையது என்பதை கண்டறிவதற்காக DNA மாதிரிகள் பரிசோதனைக்கு கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் முடிவுகள் வந்த பின்னரே இது சம்பந்தமான உண்மைத்தன்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லி வைத்திய அதிகாரி சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ இது சம்பந்தமான விஷயங்கள் தேடி தேடி ஆராய்கின்ற பொழுது இந்த விஷயங்கள் வருகிறது. எது எப்படியாக இருக்கின்ற பொழுதும் இரு உயிர்களை பறிக்கும் உரிமை யாருக்குமே இல்லை, எந்த சட்டத்திலும் இல்லை. பிடிக்கவில்லை என்கின்ற பட்சத்தில் ஆதாரங்களை காண்பித்து இருவருமே வந்து பிரிந்து இருக்கலாம் அப்படின்ற விஷயமும், அன்று மாலை வரை சந்தோஷமாக இருந்த அவருடைய வாழ்வில அந்த இரவுல என்ன நடந்தது, இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் அப்படின்றது வந்து இரவு 8 மணி அளவில் யாருக்குமே தெரியவில்லை. ஆனால் இதுவரையும் தெரியவில்லை. ஆனால் தன்னுடைய மனைவியினுடைய தந்தையிடம் சென்று கத்தியை வந்து சுகிர்தரன் முதல் நாள் 8 மணி, இரவு 8 மணிக்கு வந்து வாங்கியிருக்கிறாரு. அந்த கத்தியால தான் குறிப்பிட்ட மனைவியை வந்து கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி திங்கட்கிழமை மாலை தொடக்கம் இரவு வரை நடந்தது என்ன, சுகிர்தரன் அவர்களுடைய வாழ்க்கையில குழப்பம் அடைந்து இந்த நிலைக்கு சென்றதுக்கான காரணம் என்ன, அந்த காலப்பகுதியில் அவருக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்தது யார், அந்த அழைப்பில் பேசப்பட்ட விடயங்கள் என்ன, அவையே இந்த முடிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த விஷயங்களுக்குள்ள வந்து நிறைய மர்மங்கள் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட இந்த ஆண் அவருக்கு வந்து குறிப்பிட்ட பெண் மனைவி பிடிக்கவில்லை அப்படின்ற பொழுது பிரிந்து சட்டப்படி விவாகரத்து கொடுத்து விட்டு இருவருமே வந்து வேறு வேறு திருமண வாழ்க்கையோ அல்லது வேறு விரும்பியவர்களுடனோ அல்லது தனித்தனியாகவோ வாழ்ந்திருக்கலாம். ஆனால் ஒருவரை உரிமை கொலை செய்கின்ற அளவுக்கு இந்த கொலையால் இந்த குறிப்பிட்ட சுகிர்தரன் சாதித்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. இதுல இன்னும் ஒரு விஷயம், இந்த DNA பரிசோதனையில வந்து அந்த குழந்தை சுகிர்தரனுடைய குழந்தை தான் என மருத்துவ அறிக்கை சொல்லுமாக இருந்தால் இந்த சுகிர்தரனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த ஆசிரியை சுவர்ணலதா தனக்கும் அந்த அந்த உதவி செய்த பாடசாலை மாணவனுக்கும் இடையில இந்த தொடர்பு வந்து வேணாம், தன்னுடைய கணவனோடு தன்னுடைய இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவள் பிரிந்திருக்கின்றாள். இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட பெண் மீது தவறு இல்லை அப்படின்ற விஷயத்தை உறவினர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஆக இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த சுகிர்தரன் தன்னுடைய வாழ்க்கையை சிறைக்குள்ள வந்து அடக்கி கொண்டதான் மிச்சம். ஆக நான் ஏற்கனவே சொல்றதுதான், கோபத்துல வந்து எடுக்கின்ற எந்த ஒரு அவசர முடிவும் முடிவல்ல. எந்த ஒரு கோபம் வருகின்ற பொழுதும் கொஞ்ச நேரம் சுவாகரிங்க உங்களை. அல்லது நீங்க ஒரு ஒரு அளவுக்கு அதிகமாக கோபம் வருதா வெளிக்கிட்ட எங்கேயாவது போங்க, எங்கேயாவது உங்களை ஏதாவது வேறு செய்யுங்களா, எக்ஸசைஸ் செய்யுங்க, அல்லது வந்து ஏதாவது ஒரு அந்த உங்களோட மைண்டை வந்து மாற்றுங்க, அதுக்கப்புறமா சிந்திங்க, அப்பொழுது வந்து நல்ல முடிவுகள் கிடைக்கும். இப்போ இந்த குறிப்பிட்ட இளைஞர் செய்த இந்த வேலை காரணமாக அவருடைய மனைவியும் போயிருக்கிறது. அந்த குழந்தை DNA test இவற்ற குழந்தையாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த குழந்தையை கொண்ட பாவம் இவரை சும்மா விடாது. ஆக இந்த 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 மரணத்தில் வந்து நான் ஏற்கனவே நான் சொன்ன விஷயங்கள் தான். இந்த மரணம் அப்படின்ற பட்சத்தில் ஒருவரை கொலை செய்வதோ ஒருவரை வந்து தண்டிப்பதோ இங்கே யாருக்குமே வந்து அனுமதி கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட இந்த ஆண் இப்படியான ஒரு தவறை செய்கின்ற பட்சத்தில் இதற்கான தண்டனை சட்டத்தில் என்ன சொல்லப்படுகிறதோ இல்லையோ, அதிலிருந்து சட்டத்தில் தப்பித்தாலும் கடவுள் கணக்கில் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவருடைய மனசை வாழ்நாள் பூராவும் அந்த குழந்தை இவருடைய குழந்தை என நிரூபிக்கின்ற பட்சத்தில் தொடர்ச்சியாக அந்த விஷயம் உறுத்தி கொண்டே இருக்கும். நான் இந்த இந்த செய்தி நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். ஆனால் ஒரு விஷயம் நல்ல விஷயம் அல்லாத வந்து ஒரு பெண் மீது பிழை சொல்லிட்டு நாங்கள் கடந்து போகக்கூடிய நிறைய பேர் அந்த பெண் மீது பிழை சொல்லி போட்டு கடந்து போயிருந்தார்கள். அதனால தான் இந்த செய்தியினுடைய உண்மை நிலைமைகள் வெளியில் வருகின்ற பொழுது நான் முழுமையாக உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இதில் வந்து அந்த குறிப்பிட்ட பெண்ணை ஆபாசமாக திட்டியவர்கள், அவதூறாக திட்டியவர்கள் திருப்பி இங்கே வந்து நல்லவர்கள் போல கருத்து போடாதீங்க தயவு செய்து. ஆனால் அந்த குழந்தையினுடைய அந்த தாயினுடைய ஆத்மா சாந்தி அடையணும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கணவர் அந்த தன்னுடைய மனைவி அந்த DNA டெஸ்ட்டில் வந்து அந்த பிள்ளை வந்து தன்னுடைய பிள்ளை என நிரூபிக்கின்ற பட்சத்தில் அவரை இந்த உறுத்துதல், மனசுக்குள்ள இருக்கிற உறுத்துதல் நிச்சயமாக அவர் வாழ்நாள் பூரா அவர் இருந்து அணு அணுவாக அதை யோசித்து, மிச்சத்தை நான் சொல்ல விரும்பல. நல்லதே யோசிப்போம், நல்லதே நடக்கும். பிடிக்கலன்னு சொன்னால் விட்டுட்டு விலத்துங்க, பிடிச்சா வாழுங்க. இல்லற வாழ்க்கை என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும் எல்லாருக்குமே. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன்.